அடுத்ததாக கவி சொல்கிறார் கவிஞர் சாகு இவ்வண்ணமாக காதலுக்காக. விரலுடன் இணைந்த நகத்தில் சிவந்த மருதாணி ஓர் அழகிய கோலம். விரலுடன் இணைந்த நகத்தில் சிவந்த மருதாணி ஓர் அழகிய கோலம். பாதத்திலிருந்து கண் மேலே பார்க்க ஒரு ஒளித்தெறிப்பு அங்கு. பாதத்திலிருந்து கண் மேலே பார்க்க ஒரு ஒளித்தெறிப்பு அங்கு. என்னவென எண்ணுகையில் ஒரு ஓசை கேட்டேன். அவளை மட்டுமல்ல அவள் பாதத்தையும் பார்த்தேன். என்னவென எண்ணுகையில் ஒரு ஓசை கேட்டேன். அவளை மட்டுமல்ல அவள் பாதத்தையும் பார்த்தேன். கணீரென ஒலிக்கும் மணியோசை கூட தோற்றுவிடும் அவள் கொலுசொலியில். கணீரென ஒலிக்கும் மணியோசை கூட தோற்றுவிடும் அவள் கொலுசொலியில். ஒரு இளங்காற்று வானம் கார்முகில் சூழ மழைத்துளிகள் மண்ணை தொட்டன. ஒரு இளங்காற்று வானம் கார்முகில் சூழ மழைத்துளிகள் மண்ணை தொட்டன. அவள் கால்களில் மழைத்துளி படுகையில் அவள் முகமே மலர்ந்தது. அவள் கால்களில் மழைத்துளி படுகையில் அவள் முகமே மலர்ந்தது. கொலுசொலி மீண்டும் கேட்டது. அவளோ மழைத்துளி இல்லாத இடத்திற்கு சென்றாள். கொலுசொலி மீண்டும் கேட்டது. அவளோ மழைத்துளி இல்லாத இடத்திற்கு சென்றாள். மழைத்துளியோ அவளை தூவானமாக தொட்டு தழுவியது. மழைத்துளியோ அவளை தூவானமாக தொட்டு தழுவியது. அவள் அழகோ என்னை கொள்ளை கொண்டது. அவள் அழகோ என்னை கொள்ளை கொண்டது. காதல் மொழியில் அவள் கண்கள் என்னுடன் பேசியது. காதல் மொழியில் அவள் கண்கள் என்னுடன் பேசியது. அவள் கதை பேசினால் உன்னை பார்த்தேன் முதலொரு முறையென. அவள் கதை பேசினால் உன்னை பார்த்தேன் முதலொரு முறையென. நான் எனது காதலை கூற எண்ணவில்லை, அவளோ சென்றாள் என் காதலுடன். நான் எனது காதலை கூற எண்ணவில்லை, அவளோ சென்றாள் என் காதலுடன். இன்னும் வித்தியாசமாக அமைந்திருக்கிறது இந்த காதல் கவிவரிகள்.